பசங்க விட வேணாம்.
நான் மீன் கொஞ்சம் எடுத்து தரேன்.
ம்.
நான் சொல்றதெல்லாம் போட்டு மசாலா போட்டு வச்சிருக்கேன்.
ஓகே. கோடு போடலாமா?
ம்.
கோடு போடலாம்.
கத்தி வச்சுக்கோ. இது வரைக்கும் போதும். மீதி குழம்பு வச்சுக்கலாம், சரியா?
ம். ம்.
அது இது கோடு அந்த நடுவுல மீன்ல கோடு போட்டு எனக்கு சொல்லு. நான் உனக்கு என்னென்ன மசாலா போடுறது சொல்றேன்.
அன்னைக்கு ஒரு நாள் ஒரு அண்ணன் கூட மீன் மசாலா கடை தடவி வச்சா என்ன பண்ணாங்க, ஏதோ அமாவாசையா அன்னைக்கு எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ மீன் மொத்தமே ஜிலேபி.
ம் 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 சரி. ஜிலேபி மீன் டேஸ்ட் நல்லா இருக்கும் சாப்பிடு.
ம். வவ்வா கூட நல்லா
வவா வந்து வறுக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
அதுதான்.
வறுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி சங்கரா மீன் வந்து குழம்பு வச்சா டேஸ்ட் சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் சங்கரா மீன் எப்படி வச்சாலும் குழம்பு நல்லா இருக்கும்.
இனிமேல் தானே கூட போகணும்.
ஏன் கிட்ட கிட்ட போடுற?
தூரத்து
தூரம் தூரமா போடு. ஒரு ரெண்டு போடு போட்டா போதும்.
ஆப்ரேஷன் பண்ண போறேன் நான். ம்.
இங்க ஒரு கோடு, இங்க ஒரு கோடு. இது ஒரே கூட போட்ட கூட போதும். மசாலா ஊறினா போதும். அதில் இன்னைக்கு என்ன சமையல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுல வந்து மீன் குழம்பு, மீன் வறுவல், சாப்பாடு, அவ்வளவுதான். அப்ப என்னென்ன பார்ப்போம். தக்காளி, கருவேப்பிலை, உம் வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு. தாளிக்கிறது வந்து நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்க இப்படிதான் நாங்க செய்வோம். இதுல வேற ஏதாச்சும் நீங்க போடுவீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் எப்படி செய்யறேன்றதை வந்து நான் உங்களுக்கு வீடியோல காமிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ கேஸ் ஆன் பண்ணிட்டு கடாயை வச்சுட்டு தாளிப்பு முறையை செய்வோம். எங்க வீட்டு கடாய் எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க. இதெல்லாம் தான் நாங்க மீன் குழம்பு செய்வோம்.
நான்வெஜ்னாலே அதுதான்.
ஏதோ ஒரு மாதிரி ஆப்ரேஷன் பண்ணிட்டேன்.
பண்ணிட்டியா?
ம்.
சரி.
அது உள்ள கழுவுனாத்து அதேதான். அது அது குழந்தைகள் வருது வருது வருது, நான் தான் சொல்றேனே, வருது.
என்னது அது கழுவியாச்சு, மாமா கழுவி தான் கொடுத்துச்சு. இல்ல எடுத்தாச்சு. வருதா? சரி மறுபடியும் கழுவு.
நம்ம கட் பண்ண உள்ள இருக்கிறதுல எல்லாம் கூட வரும்ல.
ஆஹ் உள்ள இருக்கிறது குறாங்கெல்லாம் வராது.
வருது, இது பாரு, நீ வேணுமானா பாரு.
உம் அது கழுவுறது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா கழுவு.
சரியா?
எண்ணெய் ஊத்தியாச்சு. வெந்தயம் போட்டுக்கலாம். ஆ போதும், எடுத்துக்கலாம்.
கழுவிட்டேன்.
பூண்டு போட்டுக்கலாம். பச்சை மிளகா. இன்னைக்கு வினிதா சமையல்.
நல்லா வாசனை. இப்ப காட்டாது.
ம்
இதுல போட்டோம்.
வெங்காயம் போட்டுக்கலாம்.
தனியா
ம் அதுல போட்டுக்கிட்டா அந்த பாத்திரத்துல அதுல இருக்கிற போட்டு மாத்திக்கோ, இதை மாத்திக்கோ.
இதுல ஏன்
ம்
இது எதுல போடுற?
வெங்காயம் போட்டு நல்லா கொஞ்சம் பொன்னிறமா வர வரைக்கும் வதக்கணும். கார்ன்ஃபிளவர் போட்டுக்கோ.
ஆ
போடு, மொத்தமே போடு, இதுமே கொட்டிடு. கார்ன்ஃபிளவர் கம்மியா தான் இருக்காது. தக்காளி வந்து ப்ரௌன் ஆயிடுச்சு பாருங்க.
வெங்காயம் வெங்காயம்
சாரி, வெங்காயம் வந்து ப்ரௌன் ஆயிடுச்சு பாருங்க. இப்போ வந்து தக்காளி போட்டு
கான்ஃபிளவர் மிளகாத்தூள்.
உப்பு எடுமா, உப்பு மஞ்சள் தூள் எடு. ம் மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கலாம். அதே மாதிரி வினிதா வந்து கார்ன்ஃபிளவர் போட்டுருக்கா மீன் வறுவலுக்கு. கார்ன்ஃபிளவர், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போடு போடு. உம் அந்த இது இது வந்து பாத்தீங்கன்னா chilli chicken sixty five masala. இது போட்டு செய்யணும் சூப்பரா இருக்கும். நீங்க செய்யாதவங்க ட்ரை பண்ணி பாருங்க, மீனுக்கு சூப்பரா இருக்கும்.
இதை கட் பண்ணிட்டு அது வேணாங்க. அது போகும்.
அது போடக்கூடாதா? இது போட்டா அது போடக்கூடாது.
அது போட்டு இது போடக்கூடாது.
போட்டா அது போடக்கூடாது, அது போட்டா இது போடக்கூடாது. அதாவது இது வந்து டீப் ஃப்ரை பண்றதுக்கு எண்ணெய் நிறைய ஊத்தி கடாயில போட்டு வறுப்பாங்க இல்லையா, அது மாதிரி பண்றதுக்கு தான் இந்த chicken chilli sixty five masala போடுவோம். இது நல்லா இருக்கும் சாப்பிடுறதுக்கு.
கலர் பண்ணலாம்.
இல்ல தவா ஃப்ரை போ பண்ற மாதிரி இருந்தா மீன் வறுவல் மசாலா போட்டு பண்ணலாம், அது வேற மாதிரி இருக்கும் டேஸ்ட். நான் வந்து டீப் ஃப்ரை பண்றதுனால வந்து இந்த மசாலா போடுறேன். தவால போடுற மாதிரி இருந்தா அந்த மசாலா போட்டு செய்யறது. இத பாருங்க, நல்லா பொன்னிறமா நல்லா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்படிதான் இருக்கணும். இப்போ இந்த டைம்ல வந்து நம்ம புளியை கரைச்சி குழம்புல ஊத்திட்டு அது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும்னு சொல்லிட்டு அந்த டைம்ல வந்துட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஆஹ் மிளகாத்தூள் உப்பு எல்லாம் போட்டு நல்லா கொதிக்கிட்டோம்னா மீன் போட்டு ஒரு ரெண்டு கொதி வந்துச்சு அப்படின்னா இறக்கிடலாம். வேற மசாலா நான் எதுவுமே போட மாட்டேன். நாங்க போடுறதுன்னு வந்து பாத்தீங்கன்னா வெந்தயம் மட்டும்தான் நான் போடுறேன். நீங்க உங்க ஊர்ல உங்க நீங்க எப்படி செய்வீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.
தனியா கரைச்சி வச்சிடலாம் அத்தை.
நாங்க இப்படிதான் செய்வோம்.
இது தனியா கரைச்சி வச்சிடலாம்.
இல்ல அதை அப்படியே நான் கரைச்சி ஊத்திக்கிறேன்.
தனியா கரைச்சி கரைச்சி வச்சுன்னா அப்படியே ஊத்திடலாம்ல, ஒரே ஊத்துமா?
ம், இதுல ஊத்திக்கலாம்ல, புரியுதா?
புரியலையே.
வடிகட்டுறது தெரியல, வடிகட்டி புளியை ஊத்திக்கிட்டோம் அப்படின்னா மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
ம்.
மிளகாத்தூள் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ கரைச்சி வச்ச புளியை ஊத்திக்கலாம்.
புளி ஊத்தியாச்சு. இந்த பக்கம் சாப்பாடு வச்சாச்சு.
நீயே சாப்பிடு.
இப்போ இந்த டைம்ல தான் வந்து நம்ம வந்து புளிப்பு, உப்பு, காரம் எல்லாம் வந்து கரெக்டா இருக்குதான்னு பாக்கணும். இல்ல ஏதாச்சும் கம்மியா இருக்கு, புளிப்பு கம்மியா இருக்கோ இல்ல காரம் கம்மியா இருக்கு, இல்ல உப்பு கம்மியா இருக்குன்னா அது எது கம்மியோ அதை பார்த்து நம்ம இந்த டைம்ல தான் போட்டுக்கணும். உப்பு கம்மியா இருக்கு, நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஏன் இப்ப சொல்றோம் அப்படின்னா, மீன் போட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம மசாலா எதுவுமே அதுல போட்டு நம்ம இது கலர முடியாது. ஏன்னா மீன் வந்து உடஞ்சு போயிடும். அதனால எதுவா இருந்தாலும் நம்ம மீன் போடாததுக்கு முன்னாடியே இந்த டைம்ல செக் பண்ணிக்கிட்டாதான் கரெக்டா இருக்கும். இப்ப எனக்கு உப்பு கம்மியா இருக்கு, நான் உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்ப கொஞ்சம் தண்ணி குடிக்கண்டா, கருவேப்பிலை இது கொத்தமல்லி கழுவிக்கலாம்.
ஓப்பன் போறேன்.
இறக்கும் போது போடுறதுக்கு தான் கழுவி வச்சுக்கிட்டா அப்புறம் போடுறதுக்கு ஈஸியா இருக்கும். வினிதா வந்து மீன் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கா, மீன் மசாலா ரெடி பண்ணிட்டு இருக்கா. மீன் போட்டு மசாலா போட்டு ஊற வச்சுட்டோம் அப்படின்னா அதை வந்து ஃப்ரை பண்ணா சரியா போயிடும். ஆனா அது வந்து இப்ப செய்ய போறது கிடையாது, நைட்டுக்கு தான் வந்து ஃப்ரை பண்ண போறோம். அதனால வந்து இப்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கிறோம், அப்ப கொஞ்சம் டல்லா இருக்கும், பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க இந்த வீடியோவை, சரியா?
நான் எப்பவும் நல்லா தான் இருக்கும்.
போடா.
ம். இரு இரு இரு.
வினிதா பாப்பா வந்து மீனுக்கு வந்து மசாலா போட்டு ஊற வச்சிருக்கா, தெரியுதுங்களா? இது வந்து நைட்டுக்கு தான். ஏன்னா இப்ப போட்டு ஊற வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு வேளைக்கு மட்டும்தான். ஏன்னா மீன் ஒரு கிலோ தான் எடுத்துட்டு வந்தோம், அரை கிலோ வந்து குழம்பு வச்சுட்டோம், அரை கிலோ வந்து சரி பாப்பா வந்து வறுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னான். அதனால சரி மசாலா போட்டு வச்சிருக்கேன். இப்ப மதியத்துக்கு செஞ்சுட்டோம் அப்படின்னா நைட்டு பாப்பா மதியத்துக்கு இருக்க மாட்டா, ஸ்கூல் போயிடுவா. போனா எக்ஸாம் டைம் வேற போயிட்டு பரீட்சையில தூங்கிடுவா. அதனால இப்போதைக்கு செஞ்சு தர மாட்டேன், நீ ஈவினிங் வா நான் செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்கேன். அதனால இப்போதைக்கு மசாலா ஊறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா கிட்ட வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க சொல்லி கொடுத்துருக்கேன். வச்சுட்டாங்கன்னா நைட்டுக்கு வந்து அதை செய்யும் போது அதையும் அந்த வீடியோல நான் ஆட் பண்ணிடுறேன் அப்படி, சரிங்களா? இப்ப பாருங்க குழம்பு கொச்சிட்டு இருக்கு, நல்லா கொதிக்குது. அத குழம்பு காயிற டைம்ல வந்து நம்ம மீன் போட்டு ஒரு ரெண்டு மூணு கொதி வந்துச்சுன்னா, மீனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா வேக வேண்டியது கிடையாது, சும்மா ஒரு ரெண்டு கொதி வந்துச்சுன்னா வெந்துடும். இதை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது கிடையாது, உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் இது வந்து ஒரு ப்ரொசீஜரா போகுது இல்லையா, இது இப்படிதான் செய்யணும், நான் இப்படிதான் செய்யறேன்னும் போது இதை நான் சொல்லி ஆகணுங்கிறதுக்காக நான் சொல்றேன். இப்ப நம்ம இதுல மீன் போட்டுக்கலாமா? அம்மா எனக்கு அந்த மீன் கொஞ்சம் கழுவி போடுறா.
ம் இதோ அந்த தட்டு எடுத்து சாப்பாடு மூடி.
ம்
அது அப்படியே விட்டாலும் பூஞ்சிரும்ல அது மேல ஃப்ரிட்ஜ்ல வைக்கிறது.
ஆமா, இந்த இந்த பச்சை மிளகாவும் இதெல்லாம் இவ்வளோ வச்சு.
கருவேப்பிலையா? எனக்கு கொஞ்சம் கொடு.
ஆ கருவேப்பிலை இல்ல, கொத்தமல்லி தான் போடணும். கருவேப்பிலை போட வேணாம்.
வாசனைக்கு.
அதுக்கு தான் கொத்தமல்லி போடுறோம். மீன் போட்டுடலாம். குழம்பு நல்லா கொச்சிருச்சு. மீன் அப்படியே ஒன்னொன்னா எடுத்து போட வேண்டியது.
கீரை குழம்பு.
இதை போட்டு ஒரு கிளறி கிளறிட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் போட்ட உடனே கிளறி விட்டணும். அப்புறம் கிளறக்கூடாது. அப்புறம் கிளறணும் அப்படின்னா மீன் உடஞ்சிடும். அவ்வளோதான். இப்போ அப்படியே கொதிக்கிட்டோம்னு சொல்லிட்டு இறக்கிட வேண்டியதுதான். கொதிச்சு அப்படின்னா மீன் இறக்கிட வேண்டியதுதான். இப்போ வந்து வினிதா வந்து அத்தை நான் ரசம் வைக்கிறேன் அத்தை அப்படின்னு சொல்லியிருக்கா. ஏன்னா ரசத்துக்கு எனக்கு ரொம்ப தூரம், ரசம் எனக்கு வைக்க தெரியாதுப்பா. சொல்ல அசிங்கமா தான் இருக்குது, இருந்தாலும் என்ன பண்றது, என்னோட சின்ன பொண்ணு அது ரசம் வைக்குது, எனக்கு வைக்க தெரியல. இதுக்கு என்ன எத்தனை பேர் கழுவி ஊத்த போறீங்கன்னு தெரியல.
ஸ்நாக்ஸ் ஐடியா.
ஸ்நாக்ஸ் செய்ய சொன்னேன் நானு, போமா உருளைக்கிழங்கு இருக்குதுலம்மா போய் பஜ்ஜி போட்டுக்குமா, அம்மா போமாமா அப்படி செஞ்சுக்கலாம் போமாமா அப்படின்றா.
Phone phone.
போனை பார்த்துட்டா ரீல்ஸ் பார்த்துட்டா உக்காந்துட்டா. போனை கொடுத்துட்டா போதும் அதுக்கு, வேற எதுவுமே வேணாம் அதுக்கு.
ம்.
அதுதான் அவங்க அப்பா திட்டுறது. மிளகு சீரகம் போட்டு அரைச்சின்னு வந்தேன்ல ரசத்துக்கு, அதுக்கு சொன்னேன் சவுண்டு கேக்குதா மிக்சி சவுண்டு அப்படின்னு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்க, மீன் வெந்துடுச்சு.
விஷம்.
கொத்தமல்லி தூவி அப்படியே குழம்பு வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஆஃப் பண்ணிட்டு அப்படியே தட்டு போட்டு மூடிட்டோம் அப்படின்னா அந்த ஃப்ளேவர் எல்லாமே வந்து மீன்ல வந்து ஊற ஊற டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நாங்க மீன் குழம்பு வச்சு நல்லா ஊற வச்சு சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கும். அதாவது இப்ப செஞ்சுட்டு நைட்டுக்கு சாப்பிட்றதோ இல்ல நாளைக்கு காலையில சாப்பிட்றதோ அந்த மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னா குழம்பு வந்து சூப்பரா இருக்கும் டேஸ்ட். நாங்க அப்படிதான் சாப்பிடுவோம். களி இது களி மீன் குழம்பு இன்னும் சூப்பரா இருக்கும். ஆனா களி செஞ்சா சாப்பிட்றதுக்கு இல்ல.
எனக்கே பிடிக்காது.
களி நான் நல்லா சாப்பிடுவேன், வீட்டுல பசங்க சாப்பிட மாட்டாங்க. சாப்பாடு வெந்துட்டே இருக்குது, இன்னும் வேகல, குழம்பு ஆயிடுச்சு. ரசம் தாளிச்சதையாடா?
ம்
அதுக்கு நான் இறக்கி வச்சேன் அந்த குழம்ப.
ம்
இல்ல களி கழுவிட்டியா?
ம்
தட்டு
எது
கீழே இருக்குது கேஸ்.
எது
இந்த மஞ்சத்தூள் போலியா?
போடணும்.
மஞ்சத்தூள் இருக்குவா?
நான் எடுக்கிறேன். பச்சாது போயிட்டு போகுது, இன்னும் கொஞ்சம் போட்டு லைட்டா.
மஞ்சத்தூளா?
ம்
ரசம் வைக்கிறது எப்படி நான் கத்துக்கிறேன், தெரியாதவங்க நீங்களும் கத்துக்கோங்க மேடமா பார்த்து.
அதுக்கப்புறம் கருவேப்பிலை
இந்த கொத்தமல்லி கழுவி வச்சுக்கிறேன். கருவேப்பிலை தாளிக்கும் போது தானே போடுவேன். தாளிக்கும் போது
இதுலயும் கொஞ்சம் போடணும்
போய் எத்தனை போவோம்
வாசனைக்கு. அதை ரெண்டுத்தையும் போட்டு இது தாளிக்கும் போது அத்தை.
மிளகா அதான் தாளிக்கிறதுல
ம்
கருவேப்பிலை எடுத்து
தள்ளி விட்டு போகிறீங்க.
என்னையா நான் உஷாரா புடிச்சிக்கணும், அதனாலதான் எப்படி வச்சுக்கினே போவா அப்படின்னு சொல்லிட்டு
ஐயா போட்டுனேன்.
கழுவிதான் வச்சேன் நான் ஃப்ரிட்ஜ்ல. போடு.
சாப்பாடு
வேகலடிமா, நான் தான் பார்த்தனே.
ஆ ரொம்ப வேக விடக்கூடாது.
அது தெரிஞ்சு அன்னைக்கு மாதிரி குழைய விட்டோம்னா இந்த பாரு நெட்டாவே இருக்குது.
ம்
தெரியுதா? சாப்பாடு நமக்குதான் வந்து கஞ்சி கட்டின மாதிரி தெரியுது. ஆனா வடிச்சு விட்டோம் அப்படின்னா நெட் ஆயிடுச்சு சாப்பாடு. நம்ம வீட்டுலதான் சாப்பிடு குழைந்த அப்படி சாப்பிட்டுருவாங்க, நெட்டா தான் சாப்பிட மாட்டாங்களா?
யாருக்குன்னா பல்லா இல்ல சாப்பிட்றதுக்கு.
அப்படி கிடையாது, ஜீரணம் ஆகாது.
உப்பு போடணும்.
டீஸ்பூன்ல போடு.
ம். ரெண்டு போட்டு தாளிக்கிறதுக்கு வேணும் இப்போ. எதுன்னு தெரியல.
காரம் அது போடவே இல்லைல்ல.
அதுல இதுல போடக்கூடாது இப்போ. தாளிக்கிறதுக்கு வேணும்.
குண்டா வேணுமா?
ம்
கழுவிக்கோ.
ம்
நான் சோப்பு போட்டு கழுவிட்டு கழுவிட்டு அதுக்கப்புறமா அது தாள் சாப்பாடு தாளிச்சுடுறது.
ம்
சாப்பாடு வச்சு விட்டுருவாரு. அது இது தப்பு வேணுமே. தண்ணி அதெல்லாம் ஊத்தின்னு இருக்கா போடு. அதான் பொங்கலை ஊத்திக்கிட்டே எப்ப
இது என்ன இது எங்க வீட்டுல மாவு.
தெரியல. அது அதில் ஊத்திடு.
இது அளவு இதுதான் பெருசா இருக்கும்னு பார்த்தா இதுவே பெருசா இருக்குது.
ஆமா, ரசம் வந்து தாளிக்க வினிதா தாளிக்க போறா. ஆஹா, இது வினிதா தாளிக்க போறா. நான் வந்து வாய்ஸ் கொடுக்க போறேன். அவ என்னென்ன போடுறான்றதை நான் சொல்ல போறேன். என்னடா ரசம் சொல்லிட்டு குக்கர்ல தாளிக்கிறான்னு பாக்காதீங்க. எங்க வீட்டுல பாத்திரங்க வந்து கம்மியா இருக்கு. நாங்க இருக்கிறது ரெண்டு பேர் தானே பசங்க நானு. அதனால வந்து சின்ன சின்ன பாத்திரமா தான் இருக்கும். பெருசாலாம் எதுவும் வச்சுன்னு இருக்க மாட்டேன். ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் பாத்துக்கோங்க. போடுங்க. எண்ணெயே ஊத்திட்டாங்க மேடம். ஷேம் ஷேமா இருக்கு எனக்கு ரசம் வைக்க தெரியல. அவ வைக்கிறத பார்த்து நான் கத்துக்க வேண்டிய நிலைமையா இருக்கு.
ரெண்டு ஸ்பூன் எண்ணெய்
ரெண்டு ஸ்பூன் எண்ணெயா கேட்டுக்கோங்க. அப்புறம்
பொறுமையா ஊத்தலாம்.
கடுகு, காஞ்ச மிளகா
போதும். இருக்கு அது கடுகு பொரி.
கிளம் நல்லா.
ம்
ஐயோ இது வெந்து போதுடா சாமி.
ம் இதெல்லாம் நான் போட்டு அசோகம் எனக்கு தெரியல. என்ன போட்டோம்? காஞ்ச மிளகாய், பூண்டு, சீரகம்,
காஞ்ச மிளகா, பூண்டு, மிளகு, சீரகம் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சிருக்கு. இது தாளிக்கிறதுக்கு வந்து மிளகாய் கிள்ளி வச்சிருக்கு. இப்ப வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு போட்டாச்சு, காஞ்ச மிளகா,
தக்காளி போடணும்.
தக்காளி பழம் ஒண்ணு போடணுமா? இது புதுசா இருக்குங்க. இது புதுசா இருக்குனே, புதுசா இருக்கு.
கை காலெல்லாம் ம்.
இது போடணுமா?
இது கொஞ்சம் ஆ போடலாம்.
போட்டாச்சு போட்டாச்சு போட்டாச்சு.
அதுக்கப்புறம் கழுவிடலாம்.
அதுக்கப்புறம் வதக்கி விட்டுக்கலாம்.
எங்க எட்டவே இல்லை. வளம் போல அதுதான்.
நீ கிட்ட வந்தா கரெக்டா இருக்கும். கிட்ட வாங்க.
ம்.
வேற தண்ணியா ஊத்தி போச்சுப்பா.
கை மேலெல்லாம் செட்டுடுச்சு. இனிமே அந்த வந்து ப்ராசஸ் நீர் போறேன். கொஞ்ச நேரம் ஆரம்பிச்ச அப்புறம் இது போட்டுக்கலாம்.
எது போட்டுக்கலாம்?
புளி தண்ணி.
ஆஹ் புளி தண்ணி போட்டாச்சு, ஊத்தியாச்சு. ரசம் தாளிச்சாச்சு. அந்த புளி தண்ணியில வந்து பாத்தீங்கன்னா புளி ஊற வச்ச புளியை கரைச்சி வச்சாச்சு. அப்புறம் மஞ்சத்தூள், உப்பு, ஆஹ் தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கிட்டாங்க. இப்போ அதை எடுத்து அப்படியே இதுல வந்து தாளிச்சுட்டாங்க.
அதுதான் தேவையான அளவு தண்ணி. உப்பு கொஞ்சம் போடாது, அதுல பத்தாது. கையே எரியுது.
உப்பு போடலாமா?
கொஞ்சமா போடு.
ஃபுல்லா
ம். போதுமா?
கையோட கழுவி போதும் போதும் போதும்.
தண்ணி போதுமா?
ரசம்
யார் சாப்பிடுவ? மீன் குழம்பு வேறயா? இறங்கவே இறங்காது யாருக்கும்.
இதை டஸ்ட்பின் இந்த இதையும் போட்டு டஸ்ட்பின்ல
அவ்வளவுதான். கிட்ட திரும்ப போய் காமிச்சிரு.
இங்க வரேன் வரேன். இதை கிளீன் பண்ணிட்டேன்.
ஆஃப் பண்ணிட்டு.
கேமராவா ஆஃப் பண்ணல, போயிட்டே தான் இருக்கு.
ம்.
எங்க பாப்புமா தாளிச்ச ரசத்தை பாருங்க. ஏய் கலர்ஃபுல்லா இருக்கு. யாருன்னா போன் சாயுது. கலர்ஃபுல்லா இருக்கு.
அது லைட்டா தண்ணி ஆட் பண்ணி சேர்த்துனா நல்லா இருந்துச்சு. நல்லா இருக்கும்.
போதும் போதும் போதும்.
அதான் இதோட தண்ணி ம், ரொம்ப கொதி விட்டா நல்லா
சாப்பாடு ரெடி, குழம்பு மீன் குழம்பு ரெடி, ரசம் ரெடி. மீன் வறுவல் மட்டும் செய்யணும். அது நைட்டுக்கு தான். அது வந்து இந்த வீடியோல அப்படியே ஆட் பண்ணிடுறேன். அதையும் நைட்டுக்கு செய்யறத. நைட்டு வந்து சாப்பாடு இருக்குமா இல்ல இட்லியா தோசையான்னு தெரியல, பாப்போம்.
சாப்பாடு.